இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான திருவிழா நல்வாழ்த்துக்களை இங்கு இருக்கின்ற அருள் பணியாளர்கள் சார்பாக கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? நாளைக்கு உங்களுடைய பங்கினுடைய பெயர் கொண்ட திருவிழா அல்லது பாதுகாவலுடைய திருவிழா, அப்படிதானே? ஆமா இல்லையா? அவங்க இல்லைன்னு சொல்றாங்க. எல்லாரும் புதிய ட்ரெஸ் எடுத்தாச்சா? எடுக்க இல்லையா? நாங்கள் 10ஆம் திருவிழா தான் எடுப்போம்னு சொல்கிறாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, நாங்கள் டெய்லி புதிய ட்ரெஸ் தானே போட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? சரி, இன்னைக்கு அழகான ஒரு மைய சிந்தனையை காலத்தின் சூழலுக்கு ஏற்றவாறு உங்களுடைய பங்கு தந்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். பொய் களைந்து மெய்யில் வாழ என்ற ஒரு சிந்தனையிலே நாம் இன்று சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். ஒரு வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பொய் பேசுபவர்களை கோயபல்ஸ் என்று அழைப்பது உலக வழக்கம். யார் இந்த கோயபல்ஸ்? உலக போரின் போது ஹிட்லரினுடைய பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டவர்தான் இந்த கோயபல்ஸ். இவர் 1897ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் 8 பல்கலைக்கழகங்களிலே தன்னுடைய உயர்கல்வியை பயின்றவர். எத்தனை பல்கலைக்கழகத்தில்? 8 பல்கலைக்கழகங்களிலே இவர் பயின்றவர். தத்துவத்திலே டாக்டர் பட்டம் பெற்றவர். சிறந்த ஒரு பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் மிக்கவர். 1929 ஹிட்லருடைய அமைச்சரவையிலே பிரச்சார மந்திரியாக இவர் பணியாற்றியவர். உலக போரின் போது புது புது உத்திகளை கையாண்டு ஹிட்லருடைய பெயரை உலகெங்கும் அவர் பரவ செய்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெயர்தான் இந்த மாமனிதர். மாமனிதர் என்று சொல்ல முடியாது, ஆனால் இந்த பெயர் பரவலாக்கம் பெற்றது இதனால்தான். அதாவது உலக போரிலே ஹிட்லர் தோல்வியை சந்தித்து கொண்டிருந்த பொழுது எல்லா இடத்திலும் உலகெல்லாம் ஹிட்லர் மாபெரும் வெற்றியை பெற்று கொண்டு இருக்கிறார் என்று உலகெல்லாம் நம்ப வைத்த ஒரு மனிதர். எனவே தான் யாரெல்லாம் பொய் சொல்லுகிறார்களோ அவர்களை எப்படி அழைப்பார்கள்? இந்த மனிதனுடைய பெயரை சொல்லி கோயபல்ஸ் என்று அழைப்பார்கள். அப்ப யாரெல்லாம் பொய் சொல்லுகிறார்களோ அவர்களை எப்படி அழைப்பார்கள்? எப்படி அழைக்கணும்? எப்படி அழைக்கிறாங்க? கோயபல்ஸ் என்று அழைப்பார்கள். எனவே இந்த காரணத்தினால்தான் இந்த மனிதனுடைய பெயரை சொல்லி இந்த உலகமெல்லாம் இந்த பொய் சொல்லுகின்ற மனிதர்களை இந்த மனிதனுடைய பெயரை சொல்லி அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இன்று அழகான ஒரு மைய சிந்தனையை சிந்தித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்றைய உலகத்திலே பொய்யானது மலிந்து கொண்டிருக்கிறது. பொய் சொல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. எல்லாருமே இன்று ஏதாவது ஒரு வகையிலே பொய்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். பொய்களை சொல்லி பெயர் பெற்ற ஒரு மனிதனுடைய நிகழ்ச்சியை தான் நாம் கூற கேட்டோம். நான் வருவதற்கு முன்பாக நான் கேட்டேன், எங்க ஸ்டாஃப்கிட்ட கேட்டேன், நான் ஒரு மறைவுரை சொல்ல போறேன், பொய் களைந்து மெய்யில் வாழ. அப்ப அவங்க சொன்னாங்க, ஃபாதர், நல்ல உடல்நிலை நல்ல திடகார்த்தம் இருக்கின்ற வரை தான் இதை வாழ முடியும். உடல் மெலிந்து விட்டதென்றால் நாம் யாரும் நல்ல உண்மையோடு வாழ முடியாது என்று சொன்னாங்க. அது உண்மையா? அது உண்மையா இல்லையா? நீங்க தான் பதில் சொல்லணும். உண்மையா இல்லையா? அல்லது எங்க பங்குல ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க பேரை சொல்லி தான் கேட்கணும். ஒரு ஆள் எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையா இல்லையா? இல்லை, அப்படிதானே? அதாவது இந்த உலகத்திலே ஒரு வார்த்தை சொன்னால் அந்த பொய்க்கு மூக்கு வைப்பாங்க, காது வைப்பாங்க, கை வைப்பாங்க, எல்லாம் வச்சு பொய்க்கு ஒரு உருவமே கட்டி விடுவாங்க. அப்படிதானே? அந்த உலகத்தெல்லாம் வாழ்ந்துருக்கிறான். ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது கொஞ்சம் 10 மனிதர்கள்ட்ட கடந்து போச்சுன்னா அதுக்கு அழகான ஒரு உருவம் எல்லாம் வச்சு அங்கே போய் அது சேரும். அதுதான் உண்மை. எனவே இந்த பொய் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய்யை 6 வகையாக பிரிக்கலாம். முதல் நிலை அல்லது முதல் பிரிவு என்று சொல்லுகின்ற பொழுது முகஸ்துதி என்று சொல்லுவார்கள். முகஸ்துதி உங்களுக்கு தெரியும். பெரிய மனிதர்களிடம், அதிகாரம் கொண்டிருக்கின்ற மனிதர்களிடம், நமக்கு மேல் பொறுப்பில் உள்ள மனிதர்களிடம் ஒரு காரியம் சாதிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்வோம்? முகஸ்துதி தான் சொல்லுவோம். அப்படிதானே? உங்களை போல இந்த உலகத்துல யாராவது இருக்கிறாங்களா? நீங்க வந்த பிறகுதான் இந்த நிறுவனம் நல்லா இருக்குது, அப்படிதானே? நீங்க உங்க பங்கு தந்தைகிட்ட போய் உங்க பங்கு தந்தை நல்லா ஸ்ட்ரிக்டா இருந்தா சொல்லுவீங்க, ஃபாதர் நீங்க வந்த பிறகுதான் இந்த பங்கு நல்லா இருக்கு ஃபாதர், நிறைய திட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறீங்க. ஒன்று ஃபாதருக்கு ஐஸ் வச்சது போல இருக்கும், நமக்கு வேற ஒன்று சாதிக்கணும். ஃபாதர் எனக்கு இது வேணும் ஃபாதர், அப்படிதானே? இதுதான் உண்மை. உங்க பிள்ளைங்க உங்கள்கிட்ட ஏதாவது சாதிக்க வேண்டும் என்றால் அம்மாவிட்ட போய் ஐஸ் வைப்பாங்க, அன்னைக்கு போய் ஏதாவது சொல்லி வைப்பாங்க, அம்மா எங்களுக்கு டூரு போகணும் சொல்லிட்டு ஏதாவது வைப்பாங்க. இதுதான் உண்மை. நம்முடைய நிறுவனங்களிலே, பள்ளிகளிலே நம்முடைய ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் நாம் என்ன செய்வோம்? முகஸ்துதி சொல்லுவாங்க, அப்படிதானே? நாம சொல்றதெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க நினைப்பீங்க அதுதான் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். ஆனால் கேட்கிறவங்களுக்கு முகஸ்துதி என்று தெரியும், ஆனால் அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே பெரும்பாலும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். எனவே நீங்கள் சொல்வதெல்லாம் பொய். அப்ப இதுவும் ஒரு வகையான என்னது என்னது பொய். எனவே இதை முதல் வகையான பொய் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது வகையான பொய் தற்புகழ்ச்சி கொள்வதும் அது பொய். அதாவது அடுத்தவர்களை புகழ்வது முகஸ்துதி என்றால், ஒருவர் தன்னைத்தானே புகழ்வது தற்புகழ்ச்சி என்று சொல்வார்கள். நம்மிடம் உள்ள குறைகளை மறைத்து நிறைகளை மிகைப்படுத்தி கொள்வது பொய். ஒரு வகையான போலி பிம்பத்தை சமுதாயத்தில் உருவாக்குவது. நம்முடைய அரசியல் கட்சிகள் எல்லாம் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் மேடையில பேசுவாங்க, என்ன பேசுவாங்க? அவங்கள்ட்ட உள்ள தப்புகள் எல்லாம் சொல்லுவாங்களா? அவங்க செய்யாததெல்லாம் சொல்லுவாங்களா? நம்ம வீடுகளில் எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாம் வருவாங்க, அல்லது பஞ்சாயத்து எலெக்ஷன் கூட வருவாங்க, உங்க காலில் கூட வந்து விழுவாங்க, அப்படிதானே? போன வருஷம் எதெல்லாம் செய்வேன்னு சொன்னாங்களோ அதுல ஒண்ணு கூட செய்திருக்க மாட்டாங்க. இந்த வருஷம் வந்து காலில் விழுவாங்க, நாங்கள் இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு செய்திருக்கிறோன்னு. ஒன்றும் செய்திருக்க மாட்டாங்க. ஆனா செய்ததாட்டு பொய் பொய்யா ஸ்டேஜ்ல இருந்து புழுமி தள்ளுவாங்க, அப்படிதானே? இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. நாமும் பல நேரத்துல நிறைய தான் சொல்லிட்டே இருப்போம். அந்த ஸ்டேஜில் நிறைய சொல்லிட்டே இருப்பாங்க, அடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன செய்வது? தன்னிடத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் மறைத்து கொண்டு தன்னுடையத்திலே அவர்கள் என்ன செய்வாங்க? தற்பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். தன்னுடைய குறைகளை மறைத்து கொண்டு தன்னை மிகைப்படுத்தி போலி பிம்பத்தை இந்த சமுதாயத்திலே அவர்கள் காட்டுவது, தற்புகழ்ச்சியாக சொல்வதும் அது பொய் என்று சொல்லுகிறார்கள். மூன்றாவது சாக்கு போக்கு சொல்வது.
நான் கடைசியில் கேட்பேன், சரியா? மறை முடிஞ்ச கேள்வி கேட்பேன், கவனமாக கேட்டுடணும். மூணாவது என்னது? சாக்கு போக்கு. பல சமயங்களிலே நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர செய்யாமல் கொடுத்த வாக்குறுதிகளை மீறி செயல்படுவது, அந்த தவறுகளை மறைப்பதற்காக நாம் என்னது பொய் சொல்லுவது. நம்முடைய பிள்ளைங்க அழகா சொல்லுவாங்க, மார்க்கு ரிப்போர்ட் கார்டு கொண்டு வருவாங்க, மார்க் இருக்காது. என்ன சொல்லுவாங்க? அந்த டீச்சரு மார்க் போடல. டீச்சர் மார்க் போடலையா, நாம் படிக்க இல்லையா? டீச்சர் மார்க் போடலையா, நாம் படிக்க இல்லையா? இந்த பிள்ளைங்களா நீங்க தான் பதில் சொல்லணும். டீச்சர் மார்க் போடலையா, நாம் படிக்க இல்லையா? நாம் படிக்கல, அப்படிதானே? அப்ப சாக்கு போக்கு என்ன சொல்றோம்? யாருக்கு மேல நம்ம பழிய சுமத்துறோம்? டீச்சருக்கு மேல. டீச்சர் மார்க் போடல, அழகா சொல்லுவோம். அதே போல கல்லு குத்திட்டு முள்ளு குத்திட்டு சாக்கு போக்கு சொல்றோம். ஆபீஸ் லேட்டா வந்துட்டு பஸ் லேட் ஆயிட்டு, நான் பஸ்ஸில் விட்டுட்டு அடுத்த பஸ் லேட்டா வந்துட்டு என்ன சொல்றோம்? பஸ் லேட்டா வந்துட்டு. அப்ப இது சாக்கு போக்கு சொல்வது. பைபிள்ல கூட சொல்லுவாங்க, நிறைய பேர் கடவுள் அழைச்சிருப்பாரு விருந்துக்கு, யாரும் வரமாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? எனக்கு நான் மாடுகளை வாங்கி இருக்கிறேன், அதை ஓட்டி பார்க்க வேண்டும், நான் அங்க திருமணம் செய்திருக்கிறேன், எனவே நான் விருந்து வீட்டுக்கு போகணும் என்று சாக்கு போக்குகளை சொல்லுவார்கள். நம்முடைய ஒப்படைக்கப்பட்டுள்ள கடமைகளை நாம் சரிவர செய்யாமல் நாம் என்ன செய்கிறோம்? அதை மறைப்பதற்கு வேறொன்றை நாம் சொல்வது, சாக்கு போக்கு சொல்வதும் பொய் என்று சொல்லுகிறார்கள். நான்காவது வீண் பேச்சு. அதில் நம்ம எல்லாம் கை தேர்ந்தவர்கள், அப்படிதானா? அதுக்கெல்லாம் சொல்லியா தரணும். நிறைய நம்ம அடுக்கி கொண்டே சொல்லலாம். வீண் பேச்சு. பொழுதுபோக்கு என்று சொல்ல வேண்டும் என்றால் பக்கத்து வீட்டில் போய் உட்காந்துட்டு நம்ம பேசுவோம். அதுல எல்லாம் உண்மையா பேசிட்டு இருப்போம். எல்லாம் உண்மையா பேசிட்டு இருப்போம். எல்லாம் உண்மையா பேசுவோம். ஆமாவா? நல்ல கதை, அப்படிதானே? அடுத்தவங்களை பற்றி நம்மளை பற்றி பேச மாட்டோம், மற்றவங்களை பற்றி எல்லாம் அழகா பேசுவோம். இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசிட்டே இருப்போம். அதுல 80% என்னது? பொய்யாதான் இருக்கு. நம்ம ரெக்கார்ட் பண்ணி தெரியாம ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு பார்த்தா தெரியும் எவ்வளவு உண்மை பேசியிருக்கிறோன்னு. அப்ப பொழுதுபோக்கு என்பதற்காக நாம் பேசிக்கொண்டிருப்பது உண்மையை விட அதிகமாக பொய் இருக்கும் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது, அல்லது கருத்து கணிப்பு சொல்லுகிறது, ஆய்வு சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, ஐந்தாவது அவதூறு.
அடுத்தவருடைய புகழை கெடுக்கிற விதத்திலும் நிம்மதியை குலைக்கிற விதத்திலும் நாம் சொல்லுவது அவதூறு. இது எளிதாக நாம் சொல்லுவோம். இல்லாததையும் பொல்லாததையும் பற்றி சொல்வதுதான் என்னது? அவதூறு. அதாவது நம்முடைய செய்தித்தாள்களிலே தொலைக்காட்சியிலே பார்க்கிறோம், போலி செய்திகளை நமக்கு என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனிதனை பற்றி அல்லது ஒரு நிறுவனத்தை பற்றி அழிக்க வேண்டும் என்றால் அங்கே சொல்லிடுவாங்க, அப்படிதானா? என்ன செய்கிறது செய்தி அங்க அழகா வரும், இந்த தண்ணீரில் கலப்படம் இருக்கிறது, அல்லது இந்த உணவில் கலப்படம் இருக்கிறது, இந்த ஹோட்டலில் நாய்க்கறி கலந்திருக்கிறது. உடனே அந்த ஹோட்டலுக்கு யாராவது போவாங்களா? இதெல்லாம் என்னது? அவதூறு, போலி செய்திகள். வாட்ஸ்அப்பில் அழகா வரும், நமக்கு ஃபார்வர்டு செய்தி வரும். இந்த செய்தியை நீங்கள் மற்றவர்களுக்கு அனுப்பினால் 1 ரூபாய் யாருக்கு போய் சேரும்? யாருக்கு போய் சேரும்? இவர் கேன்சர் பேஷண்ட், இந்த பிள்ளை 4 வயது குழந்தை, இந்த பிள்ளைக்கு ஆபரேஷன் பண்ணுவதற்கு 10 லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. இதை நீங்கள் 10 பேருக்கு ஃபார்வேர்டு செய்தால் 10 பைசா வச்சு யாருக்கு போய் சேரும்? யாருக்கு போய் சேரும்? அந்த ஆளுக்கு போய் சேரும். இதெல்லாம் உண்மையா? நீங்களா என்ன செய்வீங்க? கண்டை முடிச்சிட்டு 20 பேருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவீங்க. இதெல்லாம் உண்மையா? அவதூறு, போலி செய்திகள். நாம் இதையெல்லாம் நம்பி நாமும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பிறருக்கு போலி செய்திகளை நாம் பரப்பி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் உண்மை என நம்பி இல்லாதது பொல்லாததெல்லாம் நம்முடைய போலி செய்திகள், நம்முடைய செய்தித்தாள்களாக இருக்கலாம் அல்லது தொலைக்காட்சிகளாக இருக்கலாம், இதெல்லாம் பரப்பி கொண்டு இருக்கிறது, வேகமாக பரவி கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு நாளும். நாமும் அதை உண்மை என்று நம்பி அழகாக ஃபார்வர்ட் செய்து கொண்டிருக்கிறோம். இது மனிதனை அழித்து கொண்டிருக்கிறது. ஒருவருடைய குணநலன்களை அழிக்க வேண்டும் என்றால் நாம் இதில் அழகாக நாம் என்ன செய்கிறோம்? இவர் இவ்வளவு பணம் மோசடி செய்து விட்டார், இவர் இவ்வளவு மோசமானவர் என்று நம்முடைய வாட்ஸ்அப்பிலே பதிவிறக்கம் செய்கின்றோம். ஆனால் அது உண்மை செய்தியாக இருக்கிறது. போலி செய்திகள். எத்தனை மனிதரை நாம் குணக்கொலை செய்து கொண்டிருக்கிறோம். அவதூறு செய்திகள் வழியாக எத்தனை மனிதர்களை நாம் ஒவ்வொரு நாளும் அழித்து கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். கடைசி ஆறாவதாக பொய் சாட்சி. நடந்ததை நடக்கவில்லை என்று சொல்வதும், நடக்காததை நடந்தது என்று சொல்வதும் பொய் சாட்சிதான். நாம் உண்மையை பார்த்திருப்போம், அதை சொல்லாமல் இருப்பதும் என்னது? பொய் சாட்சி தான். அன்புக்குரியவர்களே, நமக்கு இன்னைக்கு நிறைய காரியங்கள் நம்முடைய கவர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. இதற்கு 10 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, அறிவிப்பு வரும். 10 ஆண்டுனாலும் அதில் ஒரு கல்லு கூட வச்சிருக்க மாட்டாங்க.
அப்படிதானே? பல அறிவிப்புகள் நமக்கு வந்திருக்கோம். ஒரு கல்லு கூட அதில் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த இடம் கூட ஒதுக்கி ஒரு 5 பைசா ஒதுக்கீடு செய்திருக்க மாட்டாங்க. பொய் வாயால் வடை சுடுவதுதான் மிச்சம். அன்புக்குரியவர்களே, இது இன்று நம்முடைய சமூகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற காரியங்கள். அதாவது நம்முடைய விவிலியத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். மத்தேயு நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 28 முதல் 33 வரை. 2 மகன்கள் ஒரு பெற்றோருக்கு உண்டு. ஒருவன் மூத்த மகன், ஒருவன் இளைய மகன். மூத்த மகன் நோக்கி, நீ வயலுக்கு போயிட்டுவான். அவன் என்ன செய்கிறான்? போக மாட்டேன்னு சொல்றான். இளைய மகன் என்ன சொல்றான்? நான் போறேன்னு சொல்லுவான். ஆனால் மூத்த மகன் அங்க போவான், இளைய மகன் போக மாட்டான். ரெண்டு பேரும் பொய் தான் சொல்லியிருக்கிறார். ரெண்டும் பொய் தான். மூத்த மகன் போக மாட்டேன் என்று சொல்லி அவன் போகிறான். இளைய மகன் போவேன் என்று சொல்லி அவன் போகவில்லை. இரண்டு பேரும் பொய் தான் சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்கள், இரண்டும் பொய் தான். பொய்யிலே நல்ல பொய், உண்மையான பொய் என்று எதுவுமே இல்லை. இரண்டுமே பொய் தான். நாம் பலவேளை நாம் இதை நியாயப்படுத்துவோம். அவன் பொய் இருக்கிறான் இல்லவா? பொய் என்றால் அது பொய் தான். எனவே இந்த உலகத்திலே நாம் தவறு செய்தவர்கள் இன்று வெளியே இருக்கிறார்கள், நல்லவர்கள் உள்ளே இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இன்றைய பாராளுமன்றத்திலே, சட்டசபையிலே பார்த்திருக்கிறோம். எத்தனை கொலை செய்தவர்கள், பொய் சொன்னவர்கள், கூண்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இன்று உள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்கள் எல்லாம் இன்று உள்ளே இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில்தான் நாம் எப்படி உண்மையில் வாழ்வது, மெய்யில் வாழ்வது என்பதை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 37 நாம் வாசிக்கின்றோம். உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன் என்று சொல்லுகின்றார். உண்மையை சார்ந்தவர்கள் அனைவரும் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார், உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி, இதற்காகவே பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர்கள் அனைவரும் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். தெள்ள தெளிவாக அவர் சொல்லி முடிக்கின்றார். எனவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவராக, உண்மையாகவே இருக்கிறார். அவர் கிறிஸ்து என்றால் உண்மை, உண்மை என்றால் கிறிஸ்து. யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 6 இயேசு தோமாவிடம் சொல்லுகின்றார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று சொல்லுகின்றார். அவரை சொல்லுகிறார், நான் தான் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் கிறிஸ்துவே உண்மை, உண்மைதான் கிறிஸ்து. அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவரும் யாரை வழிபடுகின்றோம்? திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவினுடைய உடலாகவும் உறுப்புகளாய் நாம் இருக்கிறோம்.
அப்படி என்றால் நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை நாம் உண்மையிலே பின்பற்றுகிறோம் என்றால் நாம் ஒவ்வொருவரும் உண்மை உள்ளவர்களாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இல்லை என்றால், நாம் உண்மை உள்ளவர்களாக இல்லை என்றால் நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அல்ல, சாத்தானுடைய பிள்ளைகள் என்பதை இன்றைய நற்செய்தி அழகாக நாம் சொல்லுகிறது. கிறிஸ்தவர்கள் என்றால் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அழகாக நமக்கு சொல்லுகிறது. இதை பரிசேயர்கள் கூட சான்று பகர்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 22ஆம் அதிகாரம் 16 சொல்லுகிறது. பரிசேயர் தங்கள் சீடரை ஏரோதியருடன் அவரிடம் அனுப்பி, போதகரே, நீர் உண்மை உள்ளவர், எவரையும் பொருள்படுத்தாமல் கடவுளின் நெறியை உண்மைக்கேற்ப கற்பிப்பவர், ஆள் பார்த்து செயல்படாதவர் என்று பரிசேயர்களை சொல்லுகிறார்கள். அப்ப பாருங்க, எதிரிகளே அங்கே சொல்வதை பார்க்கிறோம். அப்ப நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உண்மை உள்ளவர். அப்படி என்றால் அவரை பின்பற்றிட்ட நாம் உண்மைக்கேற்ப வாழ வேண்டும், உண்மையை பின்பற்ற வேண்டும். இவற்றிலிருந்து கிறிஸ்து என்றால் உண்மை, உண்மைக்கு சான்று பகரவே அவர் வந்தால் நாமும் அவரின் சாயலில் படைக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் இருக்கின்றோம். எனவே நாமும் உண்மைக்கேற்ப வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் மூன்று காரியங்களில் உண்மைக்கு ஏற்ப வாழ வேண்டும். ஒன்றாவது, மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 37 வாசிக்கின்றோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் இருக்கட்டும். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. நம்மால் சொல்ல முடியுமா? நாம் சொல்ல வேண்டும். உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, இதை இழுக்கக்கூடாது எதுவுமே. ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை. பிள்ளை கேட்டாலும் சரி, எது கேட்டாலும் அப்படிதான். இதுன்னா இது, அதுன்னா அது. நாம் என்ன செய்யக்கூடாது? இந்த பச்சைவந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, மதில் மேல் பூனை போல நம்முடைய வாழ்க்கையில் நாம் இருக்கக்கூடாது. உள்ள இந்த சைடு, உள்ள அந்த சைடு. நாம் நீதியின் பக்கம் இருக்க வேண்டும். இயேசு அதை தான் செய்தார். எனவே தான் அவரை 3 ஆண்டுகளிலே அவரை கொண்டு விட்டார்கள். யாரெல்லாம் உண்மையோடு இருந்தார்களோ அவர்கள் அதிக நாட்கள் இருக்க முடியாது. அது வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எனவே நாம் உண்மையோடு இருக்க வேண்டும். இயேசு அதை சொன்னார். நீங்க உங்களுடைய பேச்சு ஆம் என்றெல்லாம், இல்லை என்றால் இல்லை. நிறைய யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க பொய் தான் பேசுறாங்க. கொஞ்சம் பேசுறாங்கன்னா அவங்க என்னது, உண்மை பேசுறாங்க.
என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதன் முதலாக பொய்களை களைந்து நாம் மெய்யில் வாழ வேண்டும் என்றால் உங்கள் பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்க வேண்டும். இதில் முதல் சிந்தனை. இரண்டாவது சிந்தனை, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 17 சொல்கிறது, உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவர். உண்மை பேசுகின்ற எவரும் அநீதிக்கு துணை போக மாட்டார்கள், நீதியை நிலைநாட்டுவார்கள். இதைத்தான் நாம் நம்முடைய திருமுழுக்கு யோவானுடைய வாழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. அவர் என்ன செய்கின்றார்? ஏரோது தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்திருக்கிறார். அவர் துணிச்சலோடு சொல்லுகின்றார், நீ உன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்திருப்பது தவறு. அதற்கு அவருடைய தலையை வெட்டினார்கள். அவர் அஞ்சவில்லை, துணிச்சலோடு சொன்னார். நீதிமொழிகள் 12:19 கூட வாசி, ஒருவன் உரைக்கும் உண்மை என்றும் நிலைக்கும். யார் உண்மையை சொன்னார்களோ அந்த உண்மை என்று நிலைக்கும். அதற்கு நம்முடைய நீதிபதி டி குன்கானுடைய அந்த இறுதி தீர்ப்பு, அவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அந்த அவருடைய ஜெயலலிதாவுக்கு அவர் கொடுத்த அந்த நீதியை பார்க்கின்றோம். அவர் யாருக்கும் பயப்படவில்லை, அஞ்சவில்லை. அவர் நீதியை துணிச்சலோடு சொன்னார். இது நீதி, இது அநீதி. அவர் யாருக்கும் தலை வணங்கவில்லை. அவர் உண்மையை சொன்னார். அந்த உண்மை இன்றும் நீடித்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எனவே ஒருவர் உரைக்கும் உண்மை என்றும் நிலைக்கும் என்று நீதிமொழிகள் சொல்லுகிறது. அந்த வார்த்தைக்கேற்ப அவர் வாழ்ந்தார். எனவே நாம் உண்மையை சொன்னால் அது என்றும் வரலாற்றினுடைய பக்கங்களிலே அது நிலைத்து நிற்கும். நம்மால் உண்மையை உரைக்க முடியுமா? பொய் பேசினால் அது நிலைக்காது. அது குடிகாரனை பேச்சு போல் விடிஞ்சா போச்சு. ஆனால் உண்மையை உரைத்தால் அது என்றென்றும் நிலைத்து நிற்கும். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், பிள்ளைகளிடமிருந்து ஒளியை கற்றுக்கொள்வதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு இருளை கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? பிள்ளைகளிடமிருந்து ஒளியை கற்றுக்கொள்வதற்கு பதிலாக நாம் அவர்களுக்கு இருளை கற்றுக் கொடுக்கிறோம். இது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் சிறு பிள்ளைகள் போல் மாற வேண்டும், இல்லை என்றால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். சிறு பிள்ளைகளை அவர் அதிகமாக நேசித்தார். யாரெல்லாம் அவருடைய பார்வையில் சிறு பிள்ளைகள்? குழந்தைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், கைம்பெண்கள், அநீதி இழைக்கப்பட்டோர், எல்லாரும் அவருடைய பார்வையிலே சிறு பிள்ளைகள். அந்த சிறு பிள்ளைகளை அவர்கள் முன்பாக நிறுத்தி நீங்கள் ஒவ்வொரு இந்த பிள்ளைகள் போல் மாற வேண்டும். ஏனென்றால் சிறு பிள்ளைகளிடத்துல வஞ்சம் இருக்காது, மன்னிக்கும் மனப்பான்மை இருக்கும், கள்ளக்கபடம் இருக்காது. ஆனால் நம்முடைய உள்ளத்தில் எல்லாம் இருக்கும். சிறிய எடுத்துக்காட்டு மட்டும் சொல்றேனே.
இன்னைக்கு பஸ்ஸில் டிக்கெட்லாம் நிறைய இலவசம், அதனால பிரச்சனை இல்லை. ஒரு காலத்தில் எத்தனை வயசுக்கு கீழே டிக்கெட் கிடையாது பிள்ளைங்களுக்கு? பெரியவங்களுக்கு தெரியுமே, 3 வயசு 5 வயசா? எத்தனை வயசு? 3 வயசு. நம்ம பிள்ளைக்கு 4 வயசு இருக்கும். நீங்க என்ன சொல்லுவீங்க? டிக்கெட் எடுக்க மாட்டீங்க. கேட்டா என் பிள்ளைக்கு 2 வயசு தான் ஆச்சுன்னு சொல்லுவீங்க. உண்மைதானே? உண்மைதானே? இது ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம டூருக்கெல்லாம் போவோம், அல்லது வெளியே எங்கே டூர் கூட்டிகிட்டு போவோம். அங்கே என்ட்ரி டிக்கெட் என்ன போட்டிருப்பாங்க? 8 வயசுக்கு கீழே டிக்கெட் இல்லை, 12 வயசுக்கு கீழே ஆஃப் டிக்கெட்டு, அதுக்கு மேலே முழு டிக்கெட்டு. நம்ம என்ன செய்வோம்? டிக்கெட் எண்ணுவோம், 1 2 3 4. டேய் 12 வயசு, நீ அங்கே போ, உனக்கு அரை என்னது, உனக்கு இன்னும் 12 வயசு ஆகவே இல்லை, அப்படி தானே எண்ணும்? எண்ணுமா என்ன மாட்டோமா? அவன் என்ன சொல்லுவான்? இல்லாமல் எனக்கு 12 வயசு ஆயிடுச்சு, டேய் நீ போ, உனக்கு 10 வயசு தான் ஆச்சு. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அந்த பிள்ளைங்க சொல்ல எனக்கு 12 வயசு ஆயிட்டுன்னு. நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? உனக்கு ஆகலைன்னு சொல்லுவோம். அப்ப நாம என்ன சொல்லி கொடுக்கிறோம் அந்த பிள்ளைக்கு? பொய் சொல்வதற்கு கற்றுக் கொடுக்கிறோம். சின்ன சின்ன எடுத்துக்காட்டு, அது பெரிய தாக்கத்தை பிள்ளைகளுக்கு உருவாக்கும். வீட்டில் உட்கார்ந்து இருப்போம், எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்துருப்போம். நீங்க ஃபோன் பேசிட்டு இருப்பீங்க, அழகா ஜாலியாக உட்காந்து ஃபோன் பேசுறீங்க. பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்க அல்லது பக்கத்தில் உட்காந்து விளையாடிட்டு இருக்கோம். நீங்க யார்கிட்டயோ பேசிட்டு இருப்பீங்க, அழகா பொய் சொல்லிட்டே இருப்பீங்க. அவங்க ஏதாவது கேட்பாங்க. ஒருவேளை ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நீங்க 500 அதில் வச்சிருப்பீங்க, உங்க பிள்ளை பார்த்துருக்கான், யாராவது காசு கேட்பாங்க, டேய் 5 பைசா கூட இல்லை, அந்த பிள்ளை சிரிக்கும். நீங்க 500 வச்சு அதில் பார்த்துருக்கோம், பொய் சொல்லுவீங்க. அப்ப நீங்க பொய் சொல்வதற்கு உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். அப்துல் கலாம் சொல்லுகிறார், பிள்ளைகளிடமிருந்து ஒளியை கற்றுக்கொள்வதற்கு பதிலாக நீங்கள் அவர்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறீர்கள்? இருளை கற்றுக் கொடுக்கிறீர்கள். அவர் சொல்வது உண்மையா இல்லையா? இதே போல நிறைய எடுத்துக்காட்டுகள் நாம் அடுக்கிக் கொண்டே சொல்லலாம். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் பிள்ளைகளுக்கு உண்மை பேசுவதற்கு ஒளியை கற்றுக் கொடுப்போம். சிறிய வயதிலிருந்து பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, ஒளியுள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுப்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. எனவே நாம் பொய்யை களைந்து மெய்யில் வாழ நல்ல நல்ல காரியங்கள் இருக்கிறது. எனவே நாம் முதலிலே நாம் ஒளியில் வாழ்வோம். நாம் பொய் பேசுவதை நாம் நிறுத்துவோம். சிறிய சிறிய காரியங்கள் தான் பெரிய காரியங்களுக்கு இட்டு செல்லும். எனவே நாம் நம்மையே மறந்து பல வேளைகளிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எனவே நம்முடைய குடும்பத்திலே நாம் நல்ல காரியங்களை நம்முடைய குடும்பங்களிலிருந்து நாம் தொடங்குவோம். நம்முடைய குடும்பத்திலிருந்து பயிற்சி என்பது பள்ளிக்கூடம் அல்ல, மறைக்கல்வி அல்ல, குடும்பம். குடும்பங்களிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். இந்த பொய்யை களைந்து வாழ்கின்ற பொழுது இந்த உண்மை அங்கே ஊற்றெடுக்கும். அவ்வாறு வளர்கின்ற பொழுது நம்முடைய பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகளாக, புனிதர்களாக, இயேசு கிறிஸ்துவை போல நல்ல மதிப்பீடு கொண்ட பிள்ளைகளாக வளருவார்கள். அதற்கான வரத்தை நம்முடைய திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.